வணக்கம். மிதுன ராசி நேயர்களுக்கும் கன்னி ராசி நேயர்களுக்கும் இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள், இந்த ராசிக்கு என்னென்ன மாற்றங்கள் இரு ராசிகளுக்கும் வரும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். குரோதி ஆண்டு ஆனி மாதம் 18ஆம் தேதி இன்று சித்த யோகம், சதய நட்சத்திரம். கிரக நிலைகள் மிதுனத்தில் புதன், சுக்கிரன், சூரியன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, சந்திரன், மீனத்தில் ராகு, மேசத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு. இது தற்போதைய கிரக நிலைகள். இரு ராசிகளும் புதனின் ஆதிக்கம் பெற்றவர்கள். அதாவது இரு அறிவாளிகள் ஒன்று சேர்ந்தால், ஒரே வீட்டில் இருந்தால், கணவன் மனைவியாக இருந்தால், நண்பர்களாக இருந்தால் அல்லது குடும்ப உறவுகளாக இருந்தால், பணிபுரியும் இடத்தில் இருந்தால், ஒரே உரையில் இரு கத்திகள் போக முடியாது. அது போன்றுதான் எதிரிக்கு இரு எதிரி ராசிகள், இருவரும் திறமையானவர்கள், இருவரும் நேர்மையானவர்கள், நிறைந்த அறிவாளிகள், கலை, கவிதை, அவர்கள் எழுதும் எழுத்துக்கள் எல்லாம் அழகாக இருக்கும், அவர்கள் எண்ணங்கள் சிறப்பாக இருக்கும். புதன் அதிபதி. மிதுன ராசிக்கு மிருகசீரிஷ நட்சத்திரம், செவ்வாயின் குணம் உள்ளவர்கள், போர் குணம் வாய்ந்தவர்கள், எதையும் சமாளித்து விடலாம், நம்மால் முடியாதது எதுவும் இல்லை அப்படி என்று அவர்கள். அங்காரக பகவான் மிதுன ராசிக்கு லாபஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை வழிபட்டால் அவர்கள் கூடுதல் பலம் பெற்று நினைத்ததை அடையக்கூடிய சக்திகள் கிடைக்கும். முருகப்பெருமானை வழிபட்டால் குறைகள் விலகும், கடன் பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள் போன்றவை விலகும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் ஆசையில் மிதப்பவர்கள், கற்பனை உலகத்தில் மிதப்பவர்கள், எதையும் பிரம்மாண்டமாக எதிர்பார்ப்பார்கள்.
எதையும் பிரம்மாண்டமாக பார்ப்பார்கள். அவர்களுக்கு நிறைய இல்லீகலாக தொடர்புகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. தன்னுடைய சக்தியை அதிகரித்துக் கொள்ள துர்க்கை அம்மனை வழிபடுவது, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானை வழிபடுவது, ராகு காலத்தில் ராகு பகவானை வழிபடுவது, திருநாகேஸ்வரம் சென்று வழிபடுவது, சர்பஸ்தலங்களுக்கு சென்று வழிபட்டால் இவர்களுக்கு யோகம் உண்டாகும். அங்கெல்லாம் செல்ல முடியவில்லை என்றால் வீட்டின் அருகாமையில் இருக்கக்கூடிய நவகிரக கோயில்களில் ராகுவை வழிபடுவது, துர்க்கையம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டால் நினைத்ததை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திரம் குருவின் ஆதிக்கம் பெற்றவர்கள். அடுத்தவர்களுக்கு உபதேசம் சொல்ல தயங்க மாட்டார்கள். அவர்களை பேசி ஜெயிக்க முடியாது. அவர்கள் குரு பகவானை வழிபடுவது, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானைக்கும் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாகவும் தன்னுடைய திறமைகளையும் கலைகளையும் அதிகரித்துக் கொள்ளலாம். இது மிதுன ராசிக்கு. கன்னியா ராசியை பொறுத்த மட்டில் உத்தர நட்சத்திரக்காரர்கள் சட்டென்று கோபப்பட்டு விடுவார்கள். கன்னிராசி பொறுமைசாலி என்று சொல்வார்கள். ஆனால் உத்தர நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் சூரியனின் குணம் உடையவர்கள், நேர்மையாக இருப்பார்கள். நம்மளால எல்லாமே சாதிக்க முடியும் என போராட்ட குணம் கொண்டவர்கள். எதிரிகளை எப்படி சமாளிக்கக்கூடிய அறிவாற்றலை பெற்றவர்கள். இவர்கள் சூரிய நாராயண பெருமாளை வழிபட்டால் கடன் விலகும். லட்சுமி நரசிம்மரை வழிபட்டால் கணவன் மனைவி பிரச்சனைகள் விலகும். அஸ்த நட்சத்திரக்காரர்கள். அஸ்த நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள். அவர்களுக்கு பயம் என்ற உணர்வு தைரியமாக சில இடங்களில் இருந்தாலும் சில அச்ச உணர்வு அவர்களை அச்சுறுத்தி கொண்டே இருக்கும். எதை பார்த்தாலும் ஒரு சின்ன பயம் இருக்கும். அறிவாளியாக இருப்பார்கள், நெறியாளராக இருப்பார்கள். அடுத்து அவர்களுக்கு சைனஸ் பிரச்சனை, சளி பிரச்சனைகள் அது போன்றவை இருக்க வாய்ப்புகள் உண்டு. இது எல்லோருக்கும் அல்ல, அவர்கள் சுய ஜாதகத்தில் கிரகங்கள், ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு குணங்கள் உண்டு, ஒவ்வொரு தன்மைகள் உண்டு, அதன்படி நடக்கும். நிறைய கெட்ட பெயர்களை விரைவில் வாங்கக்கூடியவர்கள் அஸ்த நட்சத்திரக்காரர்கள். எதை செய்தாலும் அது நல்லது தான் செய்வாங்க, ஆனால் கெட்டதாக மாறி குறைய சொல்லுவாங்க, கெட்ட பேர் வாங்கக்கூடிய அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு பெருமாளை வழிபடுவது, வெங்கடேச பெருமாளை வழிபடுவது, நவகிரகத்தில் சந்திர பகவானை வழிபடுவது யோகம் உண்டாகும்.
சித்திரை நட்சத்திரக்காரர்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடுவது, பழனி ஆண்டவரை வழிபடுவது, ரெட்டில்ஸில் இருக்கக்கூடிய செங்குன்றம் என்று ரெட்டில்ஸில் இருக்கக்கூடிய சிறுவாபுரி முருகனை வழிபடுவதன் மூலமாக அவர்கள் எண்ணங்கள் நிறைவேறும். வீடு வாங்க வீடு சிக்கல்கள் கன்னியா ராசிக்கு ஏகப்பட்டது உண்டு. நிலம் வீடு இது சிக்கல்கள் ஒரு 40% பேர்களுக்கு இருக்கும். சில பேர்கள் வாடகை வீட்டிலே இருப்பாங்க. சில பேர்களுக்கு வீடு இருந்தும் பிரச்சனை வழக்குகள் இருக்கும். சில பேர்களுக்கு உறவுகளால், உடன் பிறந்த உறவுகளால் பிரச்சனைகள் இருக்கும். கடன் தொல்லைகள் நிறைய இருக்கும். வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள முயற்சி செய்து முயற்சி செய்து சோர்வு பெற்றிருப்பார்கள். ஆனால் அவர்கள் ஸ்ரீரங்கநாத பெருமாள், உலகத்திலேயே செல்வத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம் பெருமாள், அந்த பெருமாளை வழிபடுவதன் மூலமாக தன்னுடைய தேவைகளை அனைத்தையும் பூர்த்தி செய்து கொள்ளலாம். ரெண்டு பேருமே நல்ல பேச்சாளர்கள். இந்த இடத்துல மைனஸ் மைனஸ் பிளஸ், எதிரி எதிரி நண்பனாக இருக்கலாம். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மையை இரு ராசிகளும் வளர்த்து கொண்டால் இவர்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும், வெற்றி அடைய முடியும். திருவோதிரை நட்சத்திரக்காரர்களுக்கும் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கும் பொருத்தம் இல்லை, ரஜ்ஜு பொருத்தம் இல்லை. இவர்கள் திருமண வாழ்க்கையில் நிறைய சிரமங்களை சந்திப்பார்கள். அடுத்து மிருகசீரிசம் நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், இரு நட்சத்திரங்களும் செவ்வாயின் ஆதிக்கம் பெற்றவர்கள். இவர்களும் திருமணமான கல்யாண உறவுகளில் இவர்கள் இருந்தால் இவர்களுக்கும் அந்த அளவுக்கு பொருத்தம் கிடையவே கிடையாது. அடுத்து உத்திரம் புனர்பூசம், உத்திர நட்சத்திரம் புனர்பூசம் நட்சத்திரம் ரஜ்ஜு பொருத்தம் கிடையாது. மற்றபடி மற்ற நட்சத்திரக்காரர்களுக்கு பொருத்தம் உண்டு. ஆனாலும் அன்பு காட்டி விட்டு கொடுத்து சென்றால் இரு ராசிகளும் வெற்றி பெறலாம். இப்ப இருக்கக்கூடிய கோச்சார நிலையில் 12ஆம் இடத்தில் குரு பகவான் மிதுன ராசிக்கு, மிதுன ராசியில் ஒரு சிலர்கள் தான் சிறப்பாக உள்ளார்கள். 80% பேர்கள் நிறைய சிக்கல்களை அனுபவித்து வருகிறார்கள். பெரிய பெரிய சாதனை பேச்சாளர்கள்லாம் மிதுன ராசிக்காரர்களாக இருப்பார்கள். சினிமா துறையிலும் அவர்கள் இருக்க வாய்ப்புகள் நிறைய உண்டு.
அவர்கள் எந்த துறையில் இருந்தாலும் தனக்கென்று ஒரு தனித்துவத்தை தன்னுடைய பேச்சின் மூலமாகவும் செயல்பாட்டின் மூலமாகவும் தோற்றத்தின் மூலமாகவும் உருவாக்கிக் கொள்வார்கள். குரு விரயஸ்தானத்தில் இருந்து நிறைய பண விரயங்களையும் மருத்துவ விரயங்களையும் கொடுத்து வருகிறார். மாணவர்களுக்கு இந்த நேரம் நல்ல யோகமான நேரம். மிதுன ராசி மாணவர்களுக்கு புதன் பகவான் ராசியில் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். சுக்கிரன் ராசியில், சூரியன் ராசியில், 3 கிரகங்கள் ராசியில். அடுத்த மாதம் இதே தேதியில் மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும், மிதுன ராசிக்கு தனஸ்தானத்தில் புதன், சூரியன், சுக்கிரன், கன்னி ராசிக்கு லாபஸ்தானத்தில் புதன், சூரியன், சுக்கிரன். ஒவ்வொரு நாள்களும் ஒவ்வொரு மனிதர்கள் வாழ்க்கையில் பலவிதமான அடையாளங்கள், தோல்விகள், வெற்றிகளை உருவாக்கும். அதன்படி பார்த்தால் அடுத்த மாதம் இந்த 3 கிரகங்கள் மாறுவதால் நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டு. சனி பகவான் 6ஆம் இடத்தில் சனி. கன்னியா ராசியை பொறுத்த மட்டில் குரு கடந்த முறையை விட இந்த முறை பலவிதமான பாதிப்புகளை கொடுத்து வருகிறார். பணத்தை ஏமாந்திருக்கிறார்கள். நயவஞ்சமாக பேசி, ஆசை வார்த்தைகளை பேசி பணத்தை பறித்து கொண்டார்கள். இப்படி பல பேர்கள் குற்றச்சாட்டுகள். தேவையில்லாம அடுத்தவர்களுக்கு லோன் வாங்கி கொடுத்து வாழ்க்கையில் அவஸ்தைப்பட்டு இருக்காங்க. என் மனைவி பேச்சை கேட்டு நான் அவங்க ஃப்ரெண்டுக்கு பணத்தை கொடுத்து அவங்க திரும்பி தரல, அதனால குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை. அதே போல கணவனும் மனைவியும் என் கணவனால் பிரச்சனை, தாம் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை, ஒன்று சேர முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள், பிரிய வேண்டும் என்ற ஆர்வத்தில் உள்ளார்கள். இது போன்ற பல நிலையில் கன்னிராசி நேயர்களும் மிதுனராசி நேயர்களும் வாழ்க்கையில் போராடி கொண்டிருக்கிறார்கள். இறைவனை வழிபடுங்கள். உங்களுக்குள் ஒரு தனித்திறமை, இரு ராசிகளுக்கும் ஒரு தனித்திறமை, தனித்துவம், தனி ஆற்றல் பெற்றவர்கள் நீங்கள். உங்கள் அறிவாற்றலை செயல்படுத்தி இந்த சிக்கல், கடன் என்ற சிக்கலிலிருந்து எப்படி விடுதலை பெற வேண்டும் என்று யோசித்து அதிலிருந்து உங்களை விடுவித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிரியாக நினைக்க வேண்டாம். மிதுனராசிக்காரர்களை கன்னிராசி நேயர்கள் எதிரியாக நினைக்க வேண்டாம். கன்னிராசி நேயர்கள் மிதுனராசி நேயர்களை எதிரியாக நினைக்க வேண்டாம். நெருங்கிய நண்பன் இவன் உயிர் காப்பான் என்று ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த இரு ராசிக்காரர்கள் ஒருவரை ஒருவர் நேசிக்க ஆரம்பித்து விட்டால் துன்பங்கள், கஷ்டங்கள், பண கடன்கள், இவர்கள் இந்த பிரச்சனை எல்லாம் சாதாரண விஷயம்.
அதெல்லாம் நீங்கள் ஈஸியாக கடந்து வந்துடலாம். மிதுன ராசிக்காரர்களும் கன்னிராசினியர்களுக்கும். கன்னிராசினியர்களுக்கு குரு பார்வை ராசியிலே 3ஆம் இடத்தில் ராசி குரு பார்வை, 5இல் பூர்வ புண்ணியஸ்தானத்தின் மீது குரு பார்வை. திருமணமாகாதலுக்கு திருமணமாகக்கூடிய நல்ல நேரம், குழந்தை பாக்கியம் உருவாகக்கூடிய நல்ல நேரம். பூர்வ புண்ணியஸ்தானத்தின் மீது குருவின் பார்வை. எப்பெல்லாம் குருவின் பார்வை 5ஆம் இடத்தில் படுகிறதோ அப்பெல்லாம் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். குழந்தை வரம் கிடைக்க, ஏன்னா கடவுள் கொடுப்பாரான்னு சில பேர் கேலிலாம் செய்வாங்க. ஆனால் எத்தனை பேர் திருமணம் ஆகிட்டு குழந்தை பிறக்காமல் இருக்காங்க. அப்போ கல்யாணம் ஆகிட்டா குழந்தை பிறக்க வேண்டியதானே. அதனால் ஒரு குழந்தை தன் வயிற்றில் உயிராக பிறக்கிறது என்றால் அது இறைவனின் அருள் வேண்டும். அந்த புத்திரகாரகன் என்று அழைக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள், குழந்தை பாக்கியம் உண்டாகும். வெற்றிகள், பதவி உயர்வு, வருமான வாய்ப்புகள். குரு பெயர்ச்சியாகி 3 மாதங்கள் மேலாகிவிட்டது. வாழ்க்கையில் இன்னும் பின்னடைவைத்தான் நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். கவலை வேண்டாம். ஒவ்வொரு கிரகங்கள் மாறும் பொழுதும் ஒவ்வொருவர் வாழ்வில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் சுய ஜாதகத்தின் அடிப்படையில் தான் பல சிக்கல்கள் பல பேர்களுக்கு இருக்கும். நிறைய கன்னிராசினர்கள் நன்றாக இருப்பதையும் என்னால் காண முடிகிறது. நீங்களும் பார்த்துருக்கலாம். உங்கள் ராசி கொண்டவங்கள நிறைய பேர் நல்லா இருக்கிறதையும் பார்த்துருக்கலாம். அப்போது உங்கள் ஜாதகத்தில் ஏதோ பர்சனலாக கிரகங்கள் சரியில்லை, ஏதோ ஒரு விரையாதிபதி திசை, மாரகாதிபதி திசை அப்படி நடக்கும் பொழுது இது போன்ற சூழல்கள் வரும். இதை எப்படி தவிர்க்க வேண்டும் என்றால் நமக்கு நல்ல நேரங்கள் நடக்கும் என்ற உங்கள் மீது நம்பிக்கை வைத்து வெறும் ஜோதிடத்தை யாரும் நம்பாதீர்கள். ஜோதிடம் என்பது ஒரு வழிகாட்டி மட்டும்தான். நீங்க என்ன சிக்கல் இருக்கீங்களோ அந்த சிக்கலிருந்து விடுபடணும்னா அது உங்களுடைய அறிவாற்றல் மூலமாகத்தான் அதிலிருந்து விடுபட முடிய வேண்டும். அந்த சக்தி கிடைக்க வேண்டும் என்றால் அந்த கிரகங்களின் அருள் கிடைக்க வேண்டும். எந்த கிரகங்கள் உங்களுக்கு தொல்லைகளை கொடுக்கிறதோ அதே கிரகங்கள் பாதத்தில் நீங்கள் சரணடைந்து எங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வேண்டும். எல்லாருக்குமே மனிதனுக்கு இருக்கக்கூடிய குணங்கள் கிரகங்களுக்கும் உண்டு. கிரகங்களுக்கு இருக்கக்கூடிய குணங்கள் தான் மனிதனுக்கு வந்துள்ளது. அதனால ஒருத்தர் ரொம்ப எதிரியா நினைச்சிட்டு இருப்பாங்க. திடீர்னு போறத்துல கஷ்டப்படும் போது இவங்களை போய் நம்ம வந்து எதிரியா நினைச்சிட்டோமோன்னு போய் உதவி செய்யக்கூடிய மனமாற்றங்கள் மனிதனுக்கு வரும் அல்லவா, அது போல் கிரகங்களுக்கும் வரும். அதே போல அந்த கிரகங்களுக்கு உண்டான தெய்வங்களை வழிபடுவதன் மூலமாக, அதாவது இந்த கிரகங்களை வழிபட்டால் நான் எல்லா கோயிலுக்கும் போயிட்டேன், எல்லா தீபம் ஏற்றிட்டேன், எல்லா மத கடவுள்களையும் நான் வழிபட்டு விட்டேன், ஆனால் என் வாழ்க்கையில் மாற்றங்கள் வரவில்லை என்று மிதுன ராசிக்காரர்களுக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கும் எல்லா ராசிக்காரர்களும் பல பேர் சொல்லுவாங்க. அப்போ அங்க போனா, ஏன்னா கிரகங்களுக்கு என்று ஒரு கோட்பாடு உள்ளது. இப்போ ஒரு மினிஸ்டரா இருந்தாலும் ஒரு கலெக்டரா இருந்தாலும் அவங்க கிட்ட போனா அவங்களுக்குள்ள ஒரு புரோட்டோகால் சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்குள்ள ஒரு கட்டுப்பாடு, அவங்களுடைய சட்டத்திட்டம் அதெல்லாம் கரெக்டாக அவங்கவுங்க வேலையை அவங்க கரெக்டாக செய்வாங்க. அது மீறி அவங்க வந்து வெளியே செய்ய முடியாது. அதே போலதான் கிரகங்கள் சிவபெருமான் ஆணைப்படி, அதாவது நவகிரகங்களுக்குன்னு ஒரு தலைவன் ஒருத்தர் இருக்கார் சிவபெருமான், அவருடைய ஆணைப்படி அவங்கவுங்களுக்குன்று ஒரு கோட்பாடை வச்சு செஞ்சுட்டு வருவாங்க. அந்த உங்க திசையில ஒவ்வொரு ஒரு திசை முடிஞ்சு ஒரு திசை நடக்கும் பொழுது இந்த திசை நல்லது செய்யறது, அல்லது அந்த திசையை குரு பார்க்கறது, சுபகிரகங்கள் பார்வைப்படுறது, அப்படி போடும்போது அந்த திசை யோகத்தை கொடுக்கும். அப்போ தெய்வத்தை வழிபடுவதால் உங்களுக்கு என்ன நன்மை வருகிறது என்றால், அந்த கிரகங்கள் கொடுக்கும் கெடுதல்களை, சிக்கல்களை, பிரச்சனைகளை அதை தாங்கக்கூடிய மன வலிமை, தடுக்கக்கூடிய புத்தி கூர்மை, அறிவாற்றல், மன உறுதி, உங்களுக்கு அந்த சக்தி கிடைக்கும். அது இருந்துட்டாலே சிக்கல். ஒரு மனுஷன் வந்து தடமா எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மனுஷன் வந்து வெற்றி பெற்றுவாங்க. அப்படியே பயந்தாதான் வந்து அந்த அந்த பயமே நம்மளை சாகடிச்சிடும். அதனால கணவன் மனைவி உறவுகள் மிதுன ராசிக்காரர்கள் கன்னிராசிக்காரர்கள் இருந்தால் தயவு செய்து நாம் ரெண்டு பேருமே அறிவாளின்னு தெரிஞ்சுக்குங்க. ரெண்டு பேருமே விட்டு கொடுங்க. நீங்கள் பணிபுரிய இடத்துல இருந்தாலும் சரி, உங்கள் ஆஃபீஸில் உங்களை மேலதிகாரி மிதுன ராசியாக, நீங்கள் பணிபுரிபவர்கள் கன்னிராசியாக இருந்தாலும் சரி, அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ன்ற ஒரு வார்த்தை, அட்ஜஸ்ட்மெண்ட்டு, சாரி, thank you, இந்த மூன்று வார்த்தைகள் ஒவ்வொரு ஒரு மனிதர் வாழ்க்கையிலும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பலவிதமான பிரச்சனைகளை தடுக்கக்கூடிய ஆயுதம் இந்த மூன்று வார்த்தைகள். சில இடத்துல சில பேர் பேசினே இருப்பாங்க, நமக்கு ஆகாத விஷயங்களை பேசினே இருப்பாங்க. அப்போ நம்ம எதிர்த்து குரல் கொடுத்துட்டா அந்த சிக்கலை நம்ம மாட்டிப்போம். நம்ம அங்கே பொறுமையா இருந்துட்டோம்னா, அதை அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துட்டோம்னா, அதுக்கப்புறமா நமக்கு ஒரு வாய்ப்பு இருப்போம், நம்மளுடைய திறமையை காட்டக்கூடிய வாய்ப்புகள், அதன் மூலம் வெற்றிகள் கிடைக்கும். அந்த இடத்துல எந்திரிச்சு நின்று பேசி கீசி அங்கே ஒரு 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 பெரிய, அதாவது ஒரு சில பிரச்சனைகள் சாதாரணமாக முடிஞ்சிடும், சில பிரச்சனைகள் சிக்கல்களில் முடிந்து அடிதடியில் முடியும். அதெல்லாம் நீங்கள் தடுத்துக்கலாம். இது கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, ஏதோ பேச பொண்ட மனைவி என்பவர் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய முக்கியமான பொக்கிஷம் அவர்கள். கணவன் அதை விட ஒரு பொக்கிஷம். இந்த இரண்டு பொக்கிஷங்களை ஒருவருக்கொருவர் ரசிக்க தெரிந்து கொண்டால், இவர்கள் எங்கள் வாழ்க்கையில் தேவை என்று புரிந்து கொண்டால் கணவன் மனைவி வாழ்க்கையில் பிரச்சனையே வராது.
நான் செய்யறது உனக்கு பிடிக்காது, ஆனால் அதை அட்ஜஸ்ட்மெண்ட் நீங்கள் பண்ணிக்கினீங்கன்னா நம்ம வாழ்ந்துடலாம். அதே சமயம் வந்து அவங்க செய்யறது உங்களுக்கு பிடிக்குமா, அட்ஜஸ்ட் பண்ணீங்கன்னா இதை வந்து இவங்களுக்குன்னு ஒரு பரவாயில்லையே, எனக்கு நான் பேசுறது இந்த என்னுடைய மனைவிக்கு பிடிக்காது, அவங்க கம்முன்னு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு நாம மறுபடியும் நம்ம அந்த வார்த்தைகளை பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு தன்னை திருத்திக் கொள்ள மாற்றிக்கொள்ள ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். இருவருக்குமே தான் சமமே தான், ஆணும் பெண்ணும் சமம். ஒரு அழகான உலகங்க. இந்த அழகான உலகத்தில் ஒரு 70 வருஷங்க வாழ்க்கை, கம்மி கம்மி 70 வருஷம், அதுக்கு அதிகபட்சம் 90 இருக்கலாம், 80 இருக்கலாம். நம்முடைய பயணம் மூச்சு காற்று எப்போ நிற்கும்ன்றது நமக்கு தெரிய தெரியாது. ஆனால் இருக்கும் பொழுது இந்த உலகத்தை ரசிக்க வேண்டும். எல்லா இயற்கை காட்சிகளையும் குடும்பத்து ஒவ்வொரு ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு நாய்க்குட்டி கிட்ட பழகிட்டா அதோட பாசம் புரியுது. சில பேர்கள் நாய்க்காக வெளியெல்லாம் போகாமல் இருப்பாங்க, நாய்க்குட்டிக்காக. ஏன்னா வீட்டில் நாய்க்குட்டி இருக்குது, அது சாப்பிடாது, அதை கவனிக்கணுமே. அந்த நாய்க்குட்டி மேல் இருக்கக்கூடிய பரிவு பாசம் உறவுகள் மீதும் தனக்கு வேண்டிய நண்பர்கள் மீதும் வைத்து கொண்டால் அந்த ஒரு உறவில் விரிசல்கள் வராது. எவ்வளோ பேர் நெருப்பவே நீங்கள் தூக்கி தலைமையில வச்சாலும் கையில் தட்டி விட்டுட்டு என் நண்பர் இருக்கான் என்னை காப்பாற்ற, என் மனைவி இருக்காங்க, என்னுடைய கணவர் இருக்கார் சொல்லி ஒத்துமையாக நம்ம எது வந்தாலும் எத்தனை பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, போலீஸ் ஸ்டேஷன், வக்கீல், எது பார்த்தாலும் என்னென்ன சிக்கல்கள் உங்கள் வாழ்க்கையில் வருதோ அதெல்லாம் தாண்டிடலாம். அப்பப்போ தானம் தர்மம், உணவு, ஏழை இல்லாத ஏழைகளுக்கு உணவு கொடுப்பதன் மூலமாக வெற்றிகளை பெறலாம். மிதுன ராசிக்காரர்களும் கன்னியா ராசிக்காரர்களுக்கும் அடுத்த மாதம் கிரக மாற்றங்கள் எல்லாமே நன்றாக இருக்கும். ஒவ்வொரு நாளையும் பொன்னான நாள் என்று உங்கள் முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டே வாருங்கள். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு தோல்விகளும் அதை அனுபவமாக எடுத்துக்கொண்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி ஒன்று நீங்கள் கண்டுவிட்டால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நீங்கள் கண்டு சகித்த அனுபவித்த அனைத்து தோல்விகளுக்கும் ஒரே வெற்றி பதில் சொல்லி உங்கள் வாழ்க்கை மலர வைத்துக் கொள்ள வேண்டாம், மலர வைத்துக் கொள்ள முடியும். இறைவன் அருளால் மகாவிஷ்ணு பெருமாள், சிவபெருமான், விநாயகர் பெருமான், அல்லாஹ் பகவான், இயேசுநாதர், எல்லா கடவுள்கள் அருளால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைப்பது நடக்க வேண்டும். ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஆரோக்கியம் இல்லாதவர்களுக்கு ஆரோக்கியம் உண்டாக ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுங்கள். நிறைய நல்ல மாற்றங்கள். ஸ்ரீராமஜெயம் சென்று சொன்னாலே நோய் இருக்காது. வழிபடுங்க. நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கொடுக்க எல்லா இறைவனும் அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதவியில் உங்களை சந்திக்கிறேன். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.